அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ammu kitchen vlog. இப்போ நம்ம வீட்டில் மட்டன் கோலா உருண்டை குழம்பு செய்கிறோம், வாங்க பார்க்கலாம். அரை கிலோ கறி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, பொட்டுக்கடலை நுணுக்கி மூணு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பொட்டுக்கடலை மாவு போட்டு நம்ம இந்த கோலா உருண்டை செய்ய போகும்போது கோலா உருண்டை வந்து உடையாமல் வரும். அதுக்காகத்தான் இந்த பொட்டுக்கடலை மாவு போடுறது. இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜாசரில் எடுத்து வச்சிடலாங்க. இது ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சதுமே அடுப்பை ஸ்லோவாக வச்சு இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இது பாதி வெந்தால் போதுமான அளவு, ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ரொம்ப கல்லாட்ட போயிடும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விட்டுறலாம். அடுப்பை எந்த அளவுக்கு நம்ம ஸ்லோவாக வச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த உருண்டை கலையாமல் சூப்பராக வரும். இந்த அளவு வெந்து வந்தால் போதுமானது. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையுமே நம்ம இந்த எண்ணெயில் இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வேறு கடாய் வச்சு அதே எண்ணெயை இப்போ இந்த கடாய்க்கு மாற்றிடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. நான் இந்த குருமாவுக்கு வந்துட்டு பட்டை ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பட்டை ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இது பச்சை வாசம் போக வரைக்கும் இது வணக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் பட்டை ஏலக்காய் தூள் போட்டிருக்கேங்க. பட்டை ஏலக்காய் தூள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலில் நான் போட்டிருக்கேன், அளவுகளோடு நான் போட்டிருக்கேன். வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டிருக்கேன். தக்காளியும் மசாலாவும் நல்லா வணங்க வரைக்கும் இதை அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு நல்லா வணக்கி விட்டுறலாம்.
இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா வணங்கி வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மறுபடியும் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். சப்பாத்தி, புரோட்டா, சாதம், தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மட்டன் கோலா உருண்டை குழம்பு. இப்போ கால் மூடி தேங்காயில் பத்து முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றிருக்காங்க. முந்திரி பருப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸும் நமக்கு கொடுக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போக வரைக்கும் இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்கள. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் பொரிச்சு வச்ச கோலா உருண்டையை இதில் போட்டுடலாம். எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை கோலா உருண்டை செஞ்சு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிடுங்க. இப்போ சூப்பரான மட்டன் கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ வந்து வந்திருக்கு. உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இது மல்லித்தழை போட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.